வணக்கம். GSTல ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது. நாம இது GST 2.0னு சொல்லலாம். இந்த மாற்றம் உங்க பிசினஸை எப்படியெல்லாம் பாதிக்க போகுது? கவலையே வேண்டாம், இதுக்கு நாம எப்படி தயாராகலான்னு ஒரு தெளிவான ஆக்ஷன் பிளானை இப்போ பார்க்கலாம். GST 2.0 இதுக்கு உங்க பிசினஸ் தயாரா இருக்கா? இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வரப்போற மாற்றங்கள் உங்க பிசினஸ்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. சோ நீங்க ரெடியா இருக்கீங்களா? பாருங்க, கவர்மெண்ட் இப்போ இருக்கிற GST சிஸ்டமை இன்னும் சிம்பிள் ஆக்க போறாங்க. இதனால பெரிய வரி மாற்றங்கள் வரப்போகுது. இந்த மாற்றங்களை நாம எப்படி சமாளிக்கிறது? உங்க பிசினஸ இதுக்கு எப்படி தயார்படுத்துறது? வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
சரி, இதுக்கு நாம என்னென்ன விஷயங்களை கவர் பண்ண போறோம்னு பாத்துடலாம். முதல்ல GST 2.1 என்னன்னு ஒரு சின்ன அறிமுகம். அப்புறம் விலைகளை எப்படி மாற்றி அமைக்கணும், கையிருப்புல இருக்கிற பொருட்களோட MRPயை என்ன செய்யணும், லாப நோக்க தடுப்புச் சட்டம் பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அப்புறம் உங்க சிஸ்டம்ஸ் மற்றும் கம்யூனிகேஷன்ல என்னென்ன அப்டேட்ஸ் பண்ணணும், கடைசியா அடுத்து என்ன செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க உள்ளே போகலாம்.
முதல்ல GST 2.0 என்னன்னு ஒரு அறிமுகம் பாத்திரலாம். இதுல இருக்கிற மிக முக்கியமான மையமான மாற்றம் என்ன தெரியுமா?
இப்போ இருக்கிற முக்கியமான மாற்றம் இதுதான். கவர்மெண்ட் டாக்ஸ் சிஸ்டமை சிம்பிள் ஆக்குறதுக்காக இப்போ இருக்கிற 4 டாக்ஸ் slabs-ஐ வெறும் 2ஆ குறைக்க போறாங்க. ஆமாங்க, 4லிருந்து 2. இது பல பிசினஸ்களுக்கு ஒரு கேம் சேஞ்சிங் மாற்றமா இருக்க போகுது.
இந்த மாற்றம் எந்த அளவுக்கு பெருசுன்னு யோசிச்சு பாருங்க. இப்போ 12% டாக்ஸ்ல இருக்கிற சுமார் 99% பொருட்கள் புதுசா வரப்போற 5% ஸ்லாப்க்கு மாற வாய்ப்பு இருக்கு. இதோட நேரடி விளைவு என்ன? சிம்பிள், பல பொருட்களோட விலை குறைய போகுது. இது கஸ்டமர்ஸ்க்கு ஒரு நல்ல விஷயம்.
டாக்ஸ் ரேட் மாறும்போது ஒரு பிசினஸ் முதல்ல செய்ய வேண்டிய முக்கியமான வேலை என்ன? அவங்களோட விலைகளை மறுபடியும் செட் பண்றதுதான். சரி, நம்ம விலைகளை எப்படி மறுசீரமைக்கலாம்னு பார்க்கலாம்.
ஆனா இங்க inverted duty ஸ்ட்ரக்சர்னு ஒரு சிக்கல் வரலாம். அப்படின்னா என்ன? நீங்க ஒரு பொருள் தயாரிக்க வாங்குற மூலப்பொருளுக்கு 18% வரி கட்டுவீங்க. ஆனா செஞ்ச பொருளை விக்கும்போது 5% வரி தான் வாங்குவீங்க. இதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய input tax credit, அதாவது ITC தேங்கி நின்னுடும். இது உங்க பணப்புழக்கத்தை, அதாவது working capital பாதிக்கலாம்.
அப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. டாக்ஸ் குறைஞ்சதும் அந்த முழு பலனையும் உடனே கஸ்டமருக்கு கொடுத்துடணுமா, இல்ல மூலப்பொருட்களோட விலை, மத்த செலவுகள் எல்லாத்தையும் கணக்குல எடுத்துக்கிட்டு அப்புறமா விலை குறைக்கணுமா? இது ஒவ்வொரு பிசினஸ் ஓனரும் ரொம்ப கவனமா யோசிச்சே எடுக்க வேண்டிய முடிவு.
சரி, நீங்க விலைய மாத்திட்டீங்க. அடுத்ததா ஒரு பெரிய சவால் காத்துட்டு இருக்கு. உங்க கடையிலயும் குடோன்லயும் ஏற்கனவே இருக்கிற ஸ்டாக்கோட MRPய என்ன பண்றது? சட்டம் அமலுக்கு வர்ற தேதியிலிருந்து விற்காம இருக்கிற எல்லா பேக்கேஜ் செய்யப்பட்ட பொருட்களுக்கும் புது விலையை அப்டேட் பண்ணியாகணும். இது FMCG, pharma, consumer durables மாதிரி செக்டர்ஸ்க்கு ஒரு பெரிய சவாலா இருக்கும்.
இந்த MRP மாற்றத்தை சரியா செய்யணும்னா உங்க சப்ளை செயின் முழுக்க, அதாவது குடோன்ல இருந்து Distributor அப்புறம் Retailer வரைக்கும் தெளிவான வழிமுறைகளை கொடுக்கணும். அப்போதான் எந்த குழப்பமும் இல்லாம இருக்கும்.
இதுக்காக 2017ல கொண்டு வந்த மாதிரி சில வழிகாட்டுதல்கள் திரும்பவும் வரலாம். அதாவது ஒரு sticker அல்லது stamp வச்சு புது MRPய அப்டேட் பண்ணலாம். ஆனா பழைய MRP அழியாம அதுவும் தெரியற மாதிரி இருக்கணும். சோ இந்த ப்ராசஸ்க்கு பிசினஸ் இப்போவே தயாராகிறது நல்லது.
அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், லாப நோக்க தடுப்பு, அதாவது Anti-Profiteering. ஒருவேளை டாக்ஸ் குறைப்போட பலனை நீங்க கஸ்டமருக்கு கொடுக்கலின்னா என்னாகும்? சட்டம் என்ன சொல்லுது?
பாருங்க, சட்டம் ரொம்ப தெளிவா சொல்லுது. CGST சட்டத்தோட செக்ஷன் 171 படி டாக்ஸ் குறைக்கப்பட்டுச்சுன்னா அதோட முழு பலனும் வாடிக்கையாளருக்கு போய் சேர வேண்டும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
கவர்மெண்ட் ஏப்ரல் 1, 2025க்கு அப்புறம் இது சம்பந்தமா வர்ற புது புகார்களை ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தாலும் அந்த தேதி வரைக்கும் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அது வரைக்கும் எல்லாத்துக்கும் முறையான ஆவணங்களை பராமரிக்கிறது உங்களை பாதுகாக்கும்.
எந்த சட்ட சிக்கலும் வராம இருக்க இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்ககிட்ட இருக்கணும். அதாவது விலை மாற்றத்தை நீங்க எப்படி கணக்கு போட்டீங்க, செலவுகள்ல என்னென்ன பாதிப்பு இருந்தது, இதுக்கெல்லாம் உங்க போர்டு கொடுத்த ஒப்புதல் குறிப்புகள், இதெல்லாமே ரொம்ப முக்கியம்.
ஓகே, அடுத்தது செக்ஷன் 5, சிஸ்டம்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன். விலையெல்லாம் மாத்தியாச்சு. ஆனா உங்க சாஃப்ட்வேர், பில்லிங் சிஸ்டம், அப்புறம் கஸ்டமர் கம்யூனிகேஷன், இது எல்லாத்தையும் ஒரே நேரத்துல எப்படி அப்டேட் பண்றது?
இந்த மாற்றம் சுமூகமா நடக்கணும்னா உங்க ERP, billing system, POS சாஃப்ட்வேர்னு எல்லாத்தையும் அப்டேட் பண்ணணும். இதுக்காக உங்க சாஃப்ட்வேர் வெண்டர்ஸ் கூட இப்போவே பேச ஆரம்பிச்சிடுங்க.
ரொம்ப முக்கியமான விஷயம், முதல் நாள்ல எந்த விலை குழப்பமும் வரக்கூடாது. உங்க வெப்சைட், ஆப், விளம்பரங்கள், அமேசான், ஃபிளிப்கார்ட் மாதிரி மார்க்கெட் பிளேஸ், ஏன் உங்க கடை போர்டுல கூட எல்லா இடத்துலயும் புது விலை சரியா அப்டேட் ஆயிருக்கான்னு உறுதிப்படுத்திக்கோங்க.
சரி, இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இதுவரைக்கும் நம்ம பார்த்த முக்கியமான விஷயங்கள் எல்லாம் ஒரு தடவை தொகுத்து பார்க்கலாம். நீங்க உடனே செய்ய வேண்டிய வேலைகள் என்னென்ன?
GST 2.0க்கு உங்க பிசினஸை தயார்படுத்த நீங்க உடனடியா கவனம் செலுத்த வேண்டிய முக்கியமான ஆக்ஷன்ஸ் 4 இருக்கு. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
இதோ உங்களுக்கான ஒரு ஃபைனல் செக்லிஸ்ட். 1, விலைகளை மறுசீரமைக்கணும். அதுல inverted duty structure தாக்கத்தையும் கணக்கிடணும். 2, ஸ்டாக்ல இருக்கிற பொருட்களோட MRPய சப்ளை செயின் முழுக்க அப்டேட் பண்ண பிளான் பண்ணணும். 3, Anti-Profiteering சட்டத்துக்காக எல்லா டாக்குமெண்ட்ஸையும் சரியா மெயின்டைன் பண்ணணும். 4, உங்க எல்லா சிஸ்டம்ஸையும் அப்டேட் பண்ணணும்.
கடைசியா இந்த கேள்வியோட முடிக்கலாம். இந்த GST மாற்றத்தை ஒரு சட்ட நெருக்கடியா மட்டும் பார்க்காம உங்க பிசினஸ் வளர்ச்சிக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பா எப்படி பயன்படுத்த போறீங்க? யோசிங்க.